சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் சுப்பிரமணிய திருவிருத்தத்திலிருந்து ஒரு விருத்தம் காண்போம். சீலமிகு தற்பரனை உன்னித்த தேகத்திய தியானித்து எழுந்து பொங்கி செல்லென்று மெய் மறந்து ஆனந்த மௌனம் செனிக்க குவிந்து கண்ணீர் ஆலிபொழிய கருணை உள்ளம் குனிந்துருக ஆலிபொழிய உள்ளம் கனிந்துருக அன்புருக என்புருகவே அங்கம் குழைந்து புலகிக்கு நின்றிருவர் அப்படியும் என்றிருவனோ காலங்கழித்துண்டு வீணு கலைந்து பலகாலம் பிரபஞ்சமாய கடற்கும் படிந்தே கிடக்கின்ற பாசங் கடக்கும் படிக்கருளுவாய் தாள முழுதுண்டு நிலை கண்ட கோதண்டமால் ராச கோபாலன் மருக சதுமறைகளே தந்த பரம குருவாய் வந்த சரவண பவானந்தனே, சரவண பவானந்தனே.